சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன்.
Mani Talks YouTube channel நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கம். நான் உங்க குழந்தை நட்சத்திரம் சோம்யா பேசுறேன். நாம இப்போ Vadapalani Murugar கோயிலில் தான் இருக்கோம். கந்த சஷ்டி பெருவிழா ஐப்பசி மாதத்துல வர சஷ்டி திதியில தான் கந்த சஷ்டி பெருவிழா நடக்குது. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் பண்ற அந்த வைபவத்தை தான் நம்ம சூரசம்ஹாரம்னு கொண்டாடுறோம். சூரபத்மன் அப்படின்ற அசுரன் ஒரு பெண்ணால் பிறக்காத குழந்தையால் மட்டுமே எனக்கு மரணம் வேணும் அப்படின்னு வரம் வாங்கிடுறான். அந்த வரத்துக்காக சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து தீப்பொறிகள் பட்டு 6 தீப்பொறிகள் ஒரே தீப்பொறியாக சேர்ந்து ஆறுமுகனாக அவதரிக்கிறாரு. இந்த சூரபத்மனை வதம் பண்ற இந்த வைபவம் சூரசம்ஹாரம். இதோடைய தாற்பயம் என்னன்னா, ஆணவம், கண்மம், மாயை போன்ற தீய சக்திகளை அழிச்சு விட்டு நம்மளுக்கு ஞானத்தையும் வீரத்தையும் தருவது தாங்க. இந்த சூரசம்ஹார பெருவிழா எல்லா கோயிலுமே ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. அதுலேயும் முக்கியமா திருச்செந்தூர்ல வெகு விமர்சையா கொண்டாடப்படுது. இதுல ஸ்பெஷல் என்னன்னா, சூரசம்ஹாரனை வதம் பண்ணி முடித்த பிறகு முருகப்பெருமானுக்கு சாயா அபிஷேகம் நடக்கும். அதாவது கண்ணாடியில விழுற பிம்பத்துக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தபசு மண்டபத்துல தவம் இருக்கிற தெய்வானை, அதாவது இந்திரனுடைய மகளான தெய்வானை அம்மையார அவர் கைத்தலம் பற்றாரு. இந்த திருக்கல்யாண வைபவங்கிறது ரொம்ப சிறப்பா கொண்டாடப்படுது. தெய்வானை திருமணம் திருப்பரங்குன்றத்திலையும் வள்ளி திருமணம் திருத்தணிலையும் நடந்ததாக ஒரு ஐதீகம் உண்டு. இந்த திருக்கல்யாணத்துல போய் கலந்துக்கிட்டு மஞ்சள் கயிறு வாங்கி கொடுத்து குங்குமம் வாங்கி கொடுத்து நம்ம முருகப்பெருமான தரிசனம் பண்ணோம்னா வாழ்க்கையில திருமண தடைகள், தீராத கஷ்டங்கள்லாம் நீங்குங்கிறது ஐதீகம். தேவர்களை காப்பாத்தினதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக முருகப்பெருமானுக்கு இந்திரனின் மகளான தெய்வானை பிராட்டியை திருமணம் முடித்து கொடுக்குறாங்க. இந்த வைபவத்தை தான் நம்ம திருக்கல்யாணம்னு சொல்லி எல்லா கோயிலையும் கொண்டாடப்படுறத பார்க்குறோம். தெய்வானை அப்படிங்கிறவங்க இச்சா சக்தியாகவும் வள்ளி அப்படின்றவங்க கிரியா சக்தியாகவும் இருக்கிறதுனால முருகப்பெருமான் தெய்வானை அம்மையாரையும் வள்ளி அம்மையாரையும் திருமணம் முடிக்கிறாரு. ஐப்பசி மாதத்துல வளர்பிறை திதியில முதல் 5 நாள் எல்லாருமே விரதம் இருந்து 6வது நாளான சஷ்டி திதி அன்னைக்கு முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் பண்ற அந்த சூரசம்ஹார நிகழ்வை பார்க்கறதுக்கு கூட்டம் கூட்டமாக எல்லா கோயிலுக்கும் செல்வது வழக்கம்.
முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் பண்றதுக்கு முன்னாடி கடும் தவம் புரிஞ்சாரு. 2 நாட்கள் கடும் தவம் புரிஞ்சிட்டு அதுக்கப்புறமா தன்னுடைய அம்மாவான சக்தி இடத்தில் வேலை வாங்கி அந்த வேலை வச்சுதான் சூரபத்மனை வதம் பண்ணதாக ஐதீகம். சூரபத்மனை வதம் பண்ண பிறகு அந்த சூரனை அழிக்காமல் அவனுக்கு இருக்கிற ஆணவம், கண்மம், மாயை போன்ற தீய குணங்களை அழித்துவிட்டு ஞானத்தையும் வீரத்தையும் உருவான சேவலாகவும் மயிலாகவும் மாத்தி அவரிடமே அவர் வைத்துக் கொண்டார். கந்த சஷ்டியில வர 6 நாளும் நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. இன்னும் சில பேர் 7வது நாள் திருக்கல்யாணம் முடிகிற வரைக்கும் கூட விரதம் இருப்பாங்க. நானும் இந்த வாட்டி விரதம் தாங்க இருந்தேன். கந்த சஷ்டியில நிறைய விதமா விரதம் இருப்பாங்க. வெறும் பழச்சாறு மட்டும் குடித்து விட்டு விரதம் இருப்பாங்க. இல்லைன்னா வெறும் கடலை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. சில பேர் வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இன்னும் ரொம்ப கடுமையான வேண்டுதல் இருக்கிறவங்க வெறும் மிளகும் வெந்நீரும் மட்டும் குடிச்சு அந்த 6 நாளும் முருகரையே நினைச்சு முருகரை பற்றின பாடல்களையே பாடி கடுமையான விரதம் இருந்து அதுக்கப்புறமா முருகர் கோயிலுக்கு போவாங்க. இதுல நிறைய பேர் பால் காவடி, பன்னீர் காவடி போன்ற காவடிகளையும் எடுத்து முருகப்பெருமானை தரிசனம் செய்ய போவாங்க. நான் இந்த வாட்டி கந்த சஷ்டிக்கு விரதமெல்லாம் இருந்து முடிச்சு சூரசம்ஹாரத்தையும் பார்த்து முருகரையும் தரிசனம் பண்ணி அதுக்கடுத்து திருக்கல்யாணத்துக்கு போய் அங்கேயும் முருகப்பெருமான வள்ளி தெய்வானையோட தரிசனம் பண்ணி அந்த சந்தோஷத்தோட தான் உங்ககிட்ட பேசுறேன். திருக்கல்யாணம் வரைக்கும் கோயிலுக்கு போக முடியாதவங்க கூட திருக்கல்யாணம் முடிஞ்சு அடுத்த 3 நாள் முருகர் ஊஞ்சல் சேவையில இருப்பாரு. ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு. அந்த சமயத்துல போனீங்கன்னா நீங்க வேண்ட வரத்தை அள்ளி கொடுப்பாரு. இப்ப நான் Vadapalani Murugar கோயிலுக்கு வந்திருக்கேன். பூ வாங்கிட்டு போய் என்னுடைய அப்பன் முருகப்பெருமானை தரிசனம் பண்ண போறேன். வாங்க. Vadapalani Murugar கோயில். இந்த Vadapalani Murugar கோயிலுடைய தல வரலாறு என்னன்னா, அன்னசாமி நாயக்கர் அப்படின்ற ஒரு தீவிர பக்தர் ஒரு சின்ன கொட்டகை கோயிலாக இந்த கோயிலை நிறுவியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த கோயில் படிப்படியா இவ்வளோ பெரிய கோயிலாக ஆயிருக்கு. இந்த கோயில் முருகருக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, அவர் பாதரட்சணம், அதாவது காலணிகள் அணிந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறாராம். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவதற்கு ரெடியாக இந்த மாதிரி அவர் இருக்காராம்.
தென்பழனிக்கு போய் தன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்ற முடியாத பக்தர்கள் இந்த vadapalaniயில வந்து அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றலாம். இந்த vadapalani கோயில்ல இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, இங்க ஒரு தங்க தேர் இருக்கு. பக்தர்கள் அவரவருடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காக இங்க தங்க தேரை கோயில் வளாகத்துக்குள்ளேயே தங்க தேர் இழுத்து வேண்டிக்கிறாங்க. அதுவும் இங்க ஒரு ஐதீகமாக இருக்கு. இந்த vadapalani கோயிலுக்கு நான் சின்ன வயசுலேருந்தே வரேங்க. இந்த vadapalani கோயிலுக்கு உள்ள வந்தாலே, காலடி எடுத்து வச்சாலே நம்ம மைண்டில் ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்தாலோ என்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலோ அது எல்லாமே போய் மைண்டு பயங்கர கிளியராக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு புத்துணர்ச்சியாக இந்த கோயிலில் இருக்கும். உள்ளே இருக்கிற இந்த vadapalani ஆண்டவர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வங்க. நம்ம மனசில் என்ன நினச்சாலும் நமக்கு எது நல்லதோ அந்த நல்லதை உடனே அவர் நம்மளுக்கு அருள் பாலிப்பார். இந்த கோயிலுக்குள்ளே இன்னைக்கு வந்தேன். இன்னைக்கு வந்து வெள்ளி கவசம் போட்டிருந்தாங்க. முருகர் வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தார். முருகருக்கு கண்ணு பட்டுடுமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு முருகர் அவ்வளோ அழகாக இருந்தார். பார்க்க பார்க்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த கோயிலில் இருக்கும். வேற ஒரு பதிவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க இளசோமியா. வணக்கம்.